ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சீத்தாப்பழத்தை பற்றின மருத்துவ குணாதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சீத்தாப்பழத்தை தினசரி நம்ம எடுத்துக்கலாமா, எடுத்துக்க கூடாதா, இதனால் நமக்கு என்னென்ன மாற்றங்கள் உடலில் ஏற்படாது அப்படின்றத பற்றின நிறைய ஆரோக்கிய சார்ந்த தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாக சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா பலருக்கும் பிடித்தமான ஒரு பழம். இதில் நிறைய இனிப்பு சுவையானது இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழத்தை விரும்பி சாப்பிட்றதும் உண்டு. அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாப்பழம் பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு சீத்தாப்பழம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. இந்த வீடியோ பதிவில் சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு மனம் கொண்ட பழ வகைகளில் ஒன்று. ஏன்னா இதோடைய மனம் பார்த்தீங்கன்னா மூக்கை அப்படி தொலைக்கும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த பழத்தில் விட்டமின் சி, B6 மற்றும் கால்சியம், இரும்பு சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எல்லாமே அதிகமாகவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் நார்ச்சத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சீத்தாப்பழத்தினுடைய வெளிப்புற தோல் கடினமானதாக தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட முடியாது. உள்ளே இருக்கக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீம் மாதிரி நல்ல ஒரு சதைப்பிடிப்பு கொண்ட ஒரு பழமாக இருக்கும். அது ஏராளமான ஒரு சுவையோடு இருக்கும். இந்த பழத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற விதைகளை நீக்கிட்டு நம்ம சாப்பிடணும். சதைப்பகுதி பார்க்கறதுக்கு ரொம்ப இனிப்பு சுவையாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் ஒரு கொய்யாவை போல் சதைப்பகுதியும் அதே போல் சுவையும் தான் சீத்தாப்பழத்தில் இருக்குது. அதனாலேயே கிராமப்புறங்களில் இதனை சீத்தா கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக அல்சர் நோயால் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களாம் சீத்தாப்பழம் தாராளமாக சாப்பிடலாம். சீத்தாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது அந்த பாதிப்பு ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடும். அதே போல் இந்த பழத்தில் அசிடிட்டி பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கும் பொழுதும் இந்த சீத்தாப்பழம் உடலுக்கு மெட்டபாலிசத்தை நல்லா கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு உணவுகளுடைய ஆற்றலை மாற்றக்கூடிய அம்சம் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்றதுனால இதனுடைய நன்மைகளையும் அடைய முடியும். அதே போல் சீத்தாப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால கண் பார்வையானது மேம்பட ஆரம்பிக்குங்க. இதயம் நல்ல ஒரு நலமோடு இருக்கும். சொல்லப்போனால் மூளையினுடைய ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் சருமத்திற்கு ரொம்ப மிருதுவான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். சின்ன வயசு மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே வரக்கூடிய இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும். குழந்தைங்களுக்கு இந்த பழத்தை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க சீத்தாப்பழத்தை சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக பிடிக்காதுங்க. சீத்தாப்பழத்தை சாப்பிட்டாலாம் சளி பிடிக்காது. இது சளியை சரி பண்ணக்கூடிய சக்தி பெற்றது.
ஸோ சீத்தாப்பழத்தை சளி பிடித்திருக்கக்கூடியவர்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் ரொம்ப ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். ஸோ ரத்த சோகை இருக்கிறவங்க, கர்ப்பகால பெண்களாக இருக்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே ஹீமோகுளோபின் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அதிக விலை கொடுத்து பழங்களை வாங்கி சாப்பிட முடியாதவர்கள்லாம் கவலையே படாதீங்க, இந்த சீத்தாப்பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சீத்தாப்பழத்தில் நல்ல ஒரு பயன் இருக்குது. அதே போல் இந்த சீத்தாப்பழத்தில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. அந்த சக்தி இருக்கிறதுனால இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இது உடல் பருமனை தடுக்கக்கூடியதுங்க. ஸோ நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, சீக்கிரமாக வந்து ஒல்லியாகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, டயட்டில் இருக்கிறதுக்கு, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, நிறைய உடற்பயிற்சிகள் செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் முடியாதவர்கள், நேரம் இல்லாதவர்கள், அதெல்லாம் வந்து கவலைப்படாமல் சீத்தாப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக இது வந்து உடல் பருமனை வந்து தடுத்துரும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே சீத்தாப்பழத்தை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோயை வந்து தடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பண்பு இந்த சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ சீத்தாப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புற்றுநோய் வந்து வரவே வராது. புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய எல்லா விதமான சக்திகளுமே இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குங்க. குளிர்காலத்தில் தான் இந்த பழம் நிறைய கிடைக்கும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேர் இந்த பழத்தை குளிர்காலத்தில் வந்து சாப்பிடக்கூடாது, சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும் அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. ஸோ அதனால் இது சாப்பிடவும் மாட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் வந்து எதையுமே வந்து நினைக்காதீங்க. தினமும் சாப்பிட வேண்டிய ஒரு பழ வகை தான் இந்த சீத்தாப்பழமும். அதே சமயம் இயற்கையில் சர்க்கரை கொண்ட ஒரு பழம் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவிர்த்துடுவாங்க அந்த பழத்தை. அப்படியும் நீங்கள் தவிர்க்க தேவையே இல்லை. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தும். நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால பிரக்டோஸ் இந்த ரத்த சர்க்கரையை வந்து எளிதில் வந்து உயர்த்தாது. ஸோ இந்த ஒரு பழத்தில் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ரத்தத்தில் குளுக்கோஸை வந்து மெதுவாக தான் வந்து வெளிக்கொண்டு வரும். அதனால் உங்களுக்கு சர்க்கரை வந்து அதிகமாகாது. ஆங்கிலத்தில் கஸ்டர்ட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீத்தாப்பழத்தை அதிக அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பழத்தில் மெக்னீசியம் வந்து அதிகமாகவே இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா உடலில் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். எலக்ட்ரோலைட் மற்றும் சமநிலையை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, மூட்டுகளில் இருக்கக்கூடிய திரவம் மற்றும் அமிலத்தை வந்து நீக்கி கொடுக்குது. ஸோ இதனால் உங்களுடைய உடலில் எங்கேயாவது வீக்கம் ஏற்படுது அப்படின்னா அந்த வீக்கத்தை வந்து குறைத்து கொடுக்கும். கீழ்வாதத்தினுடைய அபாயத்தெல்லாம் குறைச்சி கொடுக்கும். ஸோ குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, எலும்பு பலவீன பிரச்சனைகளுக்கு சீத்தாப்பழம் ஒரு சிறந்த நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்றதுனால உங்களுடைய தசைகளில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பலவீனத்தையும் வந்து எதிர்த்து போராட முடியும். அதோட எலும்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய கால்சியம் சத்தும் அதிகமாகவே இந்த சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ சீத்தாப்பழத்தை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். உடல் மெலிந்து காணப்படக்கூடியவங்க, உடல் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கலாம் கண்டிப்பாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க.
காரணம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலோரி நிறைந்த ஒரு பழம். 100 கிராம் சீத்தாப்பழத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 கிராம் பார்த்தீங்கன்னா கலோரிகளே வந்து இருக்குது. தேவைப்பட்டால் ஸ்மூத்தி போன்றவற்றில் சேர்த்து கூட நீங்கள் இதை சாப்பிடலாம், ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். உடம்புல ஊழச்சத்து இருக்கக்கூடியவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் கண்டிப்பாக சேரவே சேராது. இந்த சீத்தாப்பழம் தொடர்ந்து சாப்பிட்றதுனால நினைவாற்றலையும் அதிகரிக்க முடியும். மேலும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களும் இந்த சீத்தாப்பழத்தை தவறாமல் சாப்பிடுங்க. சீத்தாப்பழம் அதாவது எந்த விதமான மருந்தும் அடிக்காமல் இயற்கையாக விளைவிக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்கள் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குடல் பாதுகாப்பை தரக்கூடியதுங்க. இந்த சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெந்தயத்தோடு சேர்த்து வச்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா குடல் புண்ணு இருந்தால் கூட ஆறி போயிடும். சீத்தாப்பழத்தோட கொஞ்சம் இஞ்சி சாறு, கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பித்தம் இருக்கக்கூடியவங்களுக்கு பித்தெல்லாம் போயிடும். அல்சர் பிரச்சனைக்கும் ஆஸ்துமா பிரச்சனைக்கும் ரொம்ப ரொம்ப தீர்வாக இருக்கக்கூடியது இந்த சீத்தா பிரச்சனை தான். கண் பார்வை கூர்மை பெறத்துக்கும் சீத்தாப்பழத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் எப்போல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுக்கு பிறகு கண்டிப்பாக சீத்தாப்பழம் சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல் உணவோடு சேர்த்தும் இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தை காலையில் 11 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடுங்க. மாலையில் 4 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சீத்தாப்பழம் எடுத்துக்காதீங்க. சீத்தாப்பழத்தை மற்ற பழங்களோட சேர்த்தும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. சீத்தாப்பழத்தை நீங்கள் ஜூஸை சாப்பிட்றத விட அப்படியே சாப்பிட்டா தான் அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிடைக்கும். ஸோ ஜூஸாக சாப்பிடும் பொழுது சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி அதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விட்டமின்கள், புரதம், தாது பொருட்கள், சக்தி தரக்கூடிய இனிப்பு, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து இப்படி எல்லாத்தையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த சீத்தாப்பழத்தை உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சீத்தாப்பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீத்தாப்பழத்தை எல்லாருமே சாப்பிடலாங்க. இது இந்த வயதினர் தான் சாப்பிடணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லா வயதினரும் சாப்பிடலாம். இந்த சீத்தாப்பழத்தில் ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இது எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தும். குறிப்பாக மன அழுத்தத்தை சரி செய்யுங்க. இந்த சீத்தாப்பழத்தை கண்டிப்பாக நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா தூக்கம் வராதவங்களாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா தூக்கம் இருக்கும். இந்த பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், தாது பொருட்கள் எல்லாமே இருக்கிறதுனால மன அழுத்தத்தை கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும். இப்படிப்பட்ட அரிய வகை பழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுக்க கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் தான் இந்த பழம் வந்து மரத்திலே காய்க்கும். ஸோ இந்த பழம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பழத்தை பலரும் பார்த்திங்கன்னா சாப்பிட தயங்குறது உண்டு. அதிகமாக இருக்கக்கூடிய விதைகளின் காரணமாக தான் இதை வந்து சாப்பிட மாட்டாங்க. எப்போதுமே விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் தான் ரொம்ப சத்தானது, நம்மளுடைய உடலுக்கு நல்ல பயன்களை வந்து கொடுக்கக்கூடியது.
அதனால் விதைகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் சாப்பிட பழக்கி கொடுங்க. சீத்தாப்பழம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி சீசனில் கிடைக்கும் பொழுது எல்லாமே அந்த பழங்களை சாப்பிடுங்க. உங்களுடைய உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.